Hi friends, welcome to channel Latha's Masala Box. வாழ்க வளர்க. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா தக்காளி தொக்கு. இப்போது வந்து தக்காளி வந்து கொஞ்சம் கம்மி விலையில் கிடைக்குது. ஸோ அதனால் தக்காளி தொக்கு பண்ணலாம். தக்காளி தொக்கு நிறைய பண்ணலாம். அதாவது ஊறுகாய் மாதிரி பண்ணலாம், வெறும் தக்காளி போட்டு தொக்கு மாதிரி பண்ணலாம். நிறைய வெரைட்டிஸ் பார்த்துருப்பீங்க. நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது என்னென்னா தக்காளி தொக்கில் புதுவிதமான ஒரு வெரைட்டி. அது வந்து சாப்பாட்டுக்கு போட்டுக்கலாம். தக்காளி சாதம் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக தொக்கு பண்ணி சாதம் பண்ண போகிறோம். நம்ம முன்னெல்லாம் வந்து தக்காளி குக்கரில் போட்டு தக்காளி சாதம் தாளிப்போம். இது வந்து தொக்கு பண்ணி சாதம் வந்து போட்டு கிளறி சாப்பிட்றதுக்கு. ஆனால் இந்த தொக்கு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், பூரி அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மேட்சிங்காகவும் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு பார்க்கலன்னா செஞ்சு பாருங்கள். நம்ம இன்றைக்கி அதை தான் பார்க்க போகிறோம். நம்ம ரெசிபி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது இதில் வேரியேஷனோ இல்லை ஏதாவது மாறுதல், ஏதாவது உங்களோட கரெக்ஷன்ஸ் அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். உங்களோட அபிப்பிராயம் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி தக்காளி தொக்கு பண்ண போகிறோம். இது சிம்பிளாக பண்ணுற தக்காளி தொக்கு தான். ஒரு 2-3 நாளைக்கே வச்சுருக்கலாம். ரொம்ப லாங்காக வைக்கிறோன்னா அது நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் பண்ணணும். இது வந்து ஒரு 2-3 நாளைக்கு நம்ம வெளியே வச்சாலும் நல்லாயிருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நல்லாயிருக்கும். இது தக்காளி தொக்கு பண்ணிவிட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு தான். சப்பாத்தி, அப்புறம் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செய்யலாம். தக்காளி வந்து ஒரு 6 தக்காளி, பெரிய தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து 3 வெங்காயம், சின்ன வெங்காயம் 3, கருவேப்பிலை, பூண்டு, புளி வந்து கொஞ்சமாக வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி வந்து நாட்டு தக்காளி புளிப்பு இருக்கிறதுனால கொஞ்சமாக புளி. ஒரு 2 நாள் ஆனாலும் கொஞ்சம் கெடாமல் இருக்கும் புளிப்பு தன்மை இருந்தால். அதனால் புளி கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடாயை வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிது. அதனால் வாங்கி கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணி தக்காளி தொக்கு மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி ஊறுகாய் அந்த மாதிரி பண்ணி வச்சாலும் அது மாதிரி நீங்கள் வந்து இது ஒரு மாதத்துக்கு 15 நாளைக்கு வேணும்னா வெறும் தக்காளி மட்டும்தான் பண்ணி தொக்கு பண்ணணும். அது வந்து இன்னொரு நாளைக்கு நம்ம அதை தொக்கு பண்ணி வீடியோ போடுறேன். இப்போ வந்து நம்ம தக்காளி சாதம், அதாவது குக்கரில் தக்காளி சாதம் தாளிக்காமல் கடாயில் தொக்கு பண்ணிவிட்டு அதை சாதத்தில் போட்டு எப்படி பிசைஞ்சு சாப்பிட்றதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தக்காளி தொக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இதில் என்ன பண்ணால் நம்ம பூண்டு தக்காளியெல்லாம் வதக்கிக்கலாம். பூண்டு, வரமிளகா சொல்ல மறந்துட்டேன், வரமிளகா போட்டுக்கலாம்.
வரமிளகா சும்மா ஒரு 4 வரமிளகா போட்டுக்கலாம். ஏன்னா காரத்துக்கு நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள் போட போகிறோம், தனி மிளகாத்தூள். அதனால் 4 வரமிளகா போட்டுக்கலாம். பூண்டு இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம தக்காளி வதக்கிக்கலாம். பூண்டும் வரமிளகாவும் நல்லா வதங்கணும். நம்ம வந்து பெருங்காய தூள் வந்து கட்டி பெருங்காயம் இருந்தால் அந்த டைமில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இல்லை நம்ம தூள் பெருங்காயம் போடுறோன்னா நம்ம தாளிக்கும் போது தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். புளியுமே இதில் போட்டுறேன். எண்ணெயில் போட்டுட்டா அது புளி நல்லா புரிஞ்சிருச்சுன்னா கெட்டு போகாமல் இருக்கும், ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த புளி வந்து நான் கழுவிட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். ஏன்னா அது கெட்டியாக இருக்கா, டக்குன்னு அது மசியாது. கொஞ்சம் ஊறி இருந்ததுன்னா நல்லா மசியும். இந்த ஈரத்தன்மை போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம தண்ணியை ஊற்ற போகிறதில்ல, தக்காளியில் இருக்கிற தண்ணியை தான் நம்ம பண்ண போகிறோம். இது தக்காளி தொக்கு வந்து நீங்கள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, அப்புறம் வந்து இடியாப்பம், எல்லா வெரைட்டி டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சட்டுன்னு டிஃபன் பாக்ஸில் லன்ச் ரெடி பண்ணோன்னா கூட சாதம் வடிச்சிட்டு தொக்கு எடுத்து போட்டு ஒரு 3 ஸ்பூன் போட்டால் போதும், ஒரு ஆளுக்கு கலரிடலாம். சூப்பராக இருக்கும். நம்ம இது வதங்கிடுச்சு, எடுத்துருவோம். தக்காளி போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் அதிக குவான்டிட்டின்றதுனால தான் வதக்கிட்டு அரைச்சி போடுறேன். இது இன்னொரு முறையும் பண்ணலாம். பொடியை அரிஞ்சிட்டு அப்படியே தக்காளி தொக்கு பண்ணுறதும் இருக்குது. அது வந்து உடனே செஞ்சு சாப்பிட்லாம், அது இன்னும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் தக்காளி அந்த தோல் வந்து வாயில் தட்டுப்படாமல் இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி கொஞ்சம் சுருங்கட்டும், சுருங்கினதை பார்க்கலாம். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம இதை எடுத்து வேறு பிளேட்டில் போட்டுக்கலாம். இந்த ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு அரைச்சிக்கலாம்.
சூடாக இருக்குது, ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இது வந்து வெங்காயம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் விடணும். எண்ணெய் அதிகமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். கொதிக்க வருது. இது கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். மூணுத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம் உப்பு போட்டு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கடுகு போட்டுக்குவோம். உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கணும். ஏன்னா நம்ம ஊறுகாய் பண்ணுறோன்னா உளுத்தம் பருப்பு போட தேவையில்லை. அப்போ வந்து கடுகும் வெந்தயமும் அரைச்சி தூள் பண்ணி போடுவோம். அதனால் வெறும் கடுகு போட்டால் போதும். இப்போது வந்து நம்ம தொக்கு தான் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் சீரகம், கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு பாதி, சும்மா அது ஃப்ளேவருக்காக தான். கடுகு பொரிஞ்சாலும் கருவேப்பிலை போட்டு கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி அரைச்சி விழுது போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. நம்ம வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். நம்ம இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகா புளி பூண்டு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் செவந்துட்டுருக்கு. தக்காளி போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றலை, தக்காளியில் இருக்க தண்ணி மட்டும்தான். உப்பு வந்து நம்ம இதிலே போட்டு அரைச்சிக்கலாம். பத்தலைன்னா பார்த்துக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
தண்ணியெல்லாம் கழுவி ஊற்ற வேணாம், நம்ம அதில் இருக்கிறத வச்சு.
என்ன இப்போ சாம்பார்
மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
என்ன பண்ணுறீங்க? ஒரு வாரம் சொல்லியா?
வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் தான் போதும்.
எத்தனை வருஷம்
தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன்.
போனேன்
தனியாத்தூள் எனக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சொல்லிட்டு இந்த வருஷம் தூக்கி போகிறல.
ஏன்னா நம்ம மிளகா போட்டிருக்கோம், காஞ்ச மிளகா வர மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
வியாபாரம் சொன்னால் சொல்லி வாங்கி டோக்கன்லேருந்து பேர்.
இது நல்லா கொதிக்கட்டும். மேலெல்லாம் படும், மூடி வச்சிருவோம். நம்ம நல்லா சுண்டி கொதித்து அந்த பச்சை வாசனை போயிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி போட்டுக்கிறோம். பச்சை வாசனை வராது, இருந்தாலும் அந்த எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம். ஏன்னா இது மேலே தெறிக்கிறதால ஒரு பக்கம் மூடி வச்சிடலாம். அப்புறம் பார்க்கலாம். வாட்டி கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எண்ணெய் நல்லா மேலுக்கு வந்திருக்கு. நான் கொஞ்சம் உப்பும் வந்து மிளகா காரமும் பத்தலை, அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டேன். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம இறக்கி இப்போ நம்ம வந்து நல்லா சுண்டி இருக்குது, பார்க்கலாம். நம்ம நடுவில் ஒரு 2 வாட்டி நான் கலந்து விட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பராக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்துச்சு. இந்த தொக்கு வந்து நம்ம சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட போகிறோம். தக்காளி சாதம், அதாவது குக்கரில் பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும், இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நமக்கு எங்கள் அம்மாலாம் அப்படி தான் தொக்கு பண்ணி தான் சாதம் கிளறி கொடுப்பாங்க. குக்கர்லலாம் தாளிக்க மாட்டாங்க.
ஆனால் அவங்க பண்ணுறது வந்து வேறு மாதிரி இருக்கும். தக்காளி வெங்காயம் எல்லாமே அப்படியே கடாயில் போட்டு வதக்கிட்டு தாளிப்பாங்க, வதக்கிட்டு தொக்கு பண்ணுவாங்க. நம்ம வந்து அரைச்சி பண்ணியிருக்கோம். இது வேறு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம்லாம் பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சாதம் வெந்துகிட்ருக்கு. சாதம் வெந்ததும் அதுக்கப்புறம் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு உங்களுக்கும் ஒரு வாய் கொடுக்குறேன் டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு. ஓகேவா? இது நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இன்றைக்கி நம்மளோட தக்காளி தொக்கு. இது வந்து ஒரு வீட்டில் வந்து 4-5 பேர் இருந்தாங்கன்னா ஒரே வேலைக்கு சரியாக போயிடும். 2 பேர் 3 பேர் இருந்தாங்கன்னா 2 நாளைக்கு வச்சுக்கலாம். இதே குவான்டிட்டி நீங்கள் அதிகம் பண்ணாலும் பண்ணலாம். பட் ஆனால் இது 2 நாளைக்கு மேலே தாங்காது. ஏன்னா ஈரம் இருக்கும், நம்ம காய வச்செல்லாம் பண்ணலை, வெங்காயம் போட்டிருக்கோம். ஸோ அதனால் இது 2 நாள் 3 நாளைக்கு மேலே நல்லா இருக்காது. இது வந்து நீங்கள் செஞ்சு இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பாடு ஆனதுக்கப்புறம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம சாப்பாடு வந்து இதில் போட்டு கலர போகிறோம் கடாயில். பேலன்ஸ் எடுத்து வச்சுட்டு கடாயிலே போட்டு கலரிக்கலாம். எல்லா சாப்பாடும் போடல, கொஞ்சம் தான் போட போகிறோம். அதனால் கொஞ்சம் வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த சாதம் சூடாக இருக்கிறதுனால அது உதிரி உதிரியாக ஆற வச்சு உதிரி உதிரியாக எடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். சாதம் சூடாக இருக்குது, அதனால் கையில் உதுக்க முடியல. இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டுக்கலாம். சாதம் குடிக்கிறது.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தக்காளி சாதம். நல்லா கலர்ஃபுல்லாக. சால்ட் எப்படி இருக்குது பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றியாச்சு. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி வச்சுக்கலாம். நாங்கள் தயிர் பச்சடி தான் தொட்டுக்க போகிறோம். சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, இல்லை வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், சேனக்கிழங்கு வறுவல், அந்த மாதிரி எது வச்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பளம் வச்சாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணலைன்னா பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருந்ததா? இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து நான் தயிர் பச்சடி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் சாப்பிட போகிறோம். நீங்கள் இதுக்கு அப்பளம், அப்புறம் கருணக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், சேப்பக்கிழங்கு வறுவல், வெண்டைக்காய் வறுவல், அது மாதிரி எதுவாக இருந்தாலும் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப ஃபிட்டாக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி பண்ணிவிட்டு காலையில் உங்கள் ஆஃபீஸ்க்கு அண்டு குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸுக்கு அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல டேஸ்டியாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தது. ஏன்னா அது வந்து 2 நாளைக்கு நம்ம எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அது கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சமாக சாப்பாட்டில் போட்டால் கூட நிறைய சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். வந்து இது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளர்க.